சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கடந்த மூன்று நாட்களாகவே சபரிமலையில் வந்து பக்தர்களுடைய கூட்டத்தால் சபரிமலை தத்தளிக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸ்பாட் புக்கிங் வந்து வெறும் ஐயாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்றது இன்னொரு பக்கம். அடுத்து பம்பாவில் இருக்கக்கூடிய ஸ்பாட் புக்கிங் வந்து நிலக்கல்ல மாற்றிட்டாங்க அப்படின்ட்டு கவர்மெண்ட்டால் அவங்களால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. எதனாலனா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அந்த கூட்டம் ஒன்ஸ் கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க கரெக்டாக அதை அப்படியே ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுருவாங்க. இப்போ யூடியூப்பில் வரக்கூடிய சில யூடியூபர்ஸ் நாற்பது நாள் மாலை அணியிறது கிடையாது, மாலை போடுறதே கிடையாது, நான் ட்ரெக்கிங் போகிறேன் நான் ட்ரெக்கிங் போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. தயவு செய்து ஒரே ஒரு வேண்டுகோள் தான், பல சுவாமிமார்களுடைய சாபத்தை நீங்கள் வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு சில சுவாமிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் பார்த்தப்ப புல்மேட்டு பாதை வழியாக போனால் ஐயப்பனை ஈஸியாக பார்க்கலாம், ஏன்னா நீங்கள் பம்பாவில் வந்து கூட்டத்தில் மாட்டுறதுக்கு புல்மேட்டு பாதையில் போகலாம். சாமி, ஒரு குருசாமி கிட்ட வந்து ஒரு மொத ஒருத்தர் மாலை போடுறாருன்னா குருசாமியை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அந்த குருசாமி கையால் மாலை அணிஞ்சு நாற்பது நாள், குறைஞ்சபட்சம் நாற்பத்தி ஒரு நாள், அதிகபட்சம் நாற்பத்தி எட்டு நாள், அதற்கு மேலே நீங்கள் எத்தனை முறை வேணாலும் எத்தனை நாட்கள் வேணாலும் விரதம் இருக்கலாம். அந்த விரதத்தை கடைப்பிடிச்சி ஒரு மனுஷன் எவன் ஒருத்தன் போகிறானோ அவனை தான் ஐயப்பன் பார்க்குறான். இப்போ நம்ம போகிறோம், நீங்கள் ட்ரெக்கிங் போகிறீங்க, செருப்பு போட்டுட்டு ஜாலியாக போகிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய யூடியூப் வியூஸ்க்காகவும் லைக்ஸ்க்காகவும். நான் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்றது இல்லை சுவாமி, அதாவது என்னோடய வியூவர்ஸாக இருக்கட்டும், பார்க்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி நேற்று நான் வீடியோ போடல சாமி. கொரோனா காலகட்டத்திலேருந்து கொரோனா நேரத்தில் என்னென்னலாம் நடக்குது சபரிமலையில் அப்படின்ற அப்டேட்ஸ் நான், திருசாமி, அப்புறம் மணிகண்டசாமி, அப்புறம் இன்னும் ஒரு சாமி, அவர் பேர் சாமி பேர் டப்புன்னு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகல. நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த நேரத்தில் இருந்து பக்தர்களுக்கு வந்து இலவசமாக நாங்கள் புக்கிங் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் டிக்கெட், நீங்கள் வந்து உங்களோட ப்ரூஃப் மட்டும் அனுப்புங்க, நாங்கள் போட்டு தரோன்ட்டு டே அண்ட் நைட்டாக உட்காந்து அவங்களும் ஒரு ஒரு சாமியும் ஒரு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று உருவாக்கி அதில் அட்மின்ஸ் செலக்ட் பண்ணி எந்த அட்மின் கிட்ட சொன்னால் டப்புன்னு வேகமாக போட்டு தருவாங்கன்றது வரைக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணும் சாமி. ஐயப்பனுக்கு தெரியும் சாமி அது. அப்போ நாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விரத முறைகளை வச்சு இப்போ நீங்கள் புல்மேட்டு பாதைக்கு போகிறீங்க அப்படின்னா குழந்தைகளால் இறக்க முடியாது, ஏற்றம் விட இறக்கம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, புல்மேட்டு பாதையில் டைமிங்கிறது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க, இந்த டைமிங்குள்ளே தான் அப்படின்றது மாதிரி. அப்படி இருக்கிறப்ப தயவு செய்து இந்த யூடியூப்பில் இவர் சொல்கிறாரு அவர் சொல்கிறாருன்றது ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களை ஐயப்பன் பார்க்குறதுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வச்சுருப்பான். அந்த நாளுக்கு நீங்கள் ஐயப்பனை சத்தியமாக தரிசனம் பண்ணுவீங்க. தயவு செய்து மண்டலம் விரதம் இருந்து சபரிமலை செல்லுங்கள். ஐயனுடைய முழு அனுகிரகத்தை பெற்று வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம்.